தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் குடும்பங்களுக்குள்ளே சாப கட்டுகளுக்குள்ளே இருக்கிற ஒவ்வொருவரும் விடுதலை ஆக்கப்படும்படியா இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். கிறிஸ்து நமக்காக சிலுவையிலே சாபமானார் என்று சொல்லி நாம் வேதாகமத்திலே வாசிக்கிறோம். ஆம், அவர் சிந்திய இரத்தத்தினாலே ஒவ்வொருவரும் அந்த சாபத்துக்கு நீங்களாக்கப்படுகிறோம். இன்றைய நாளிலே சாபத்திலிருந்து விடுதலையாக்கப்படாமல் தேவ சமூகத்துக்கு வராத பிள்ளைகள் இருப்பார்களானால் இன்றைக்கு கல்வாரி இயேசுவினிடத்திலே வரும்படியாகவும் அவர்களுடைய பாவங்கள் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே மன்னிக்கப்பட்டு குடும்பத்தின் சாபங்கள் அகலும்படியா இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிக்க போகிறோம். காரணம் இல்லாமல் இட்ட சாபம் தங்காது என்று வேதாகமத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், ஒருவேளை மனிதர்கள் காரணம் இல்லாமல் பலியாய் அவர்கள் மேலே சாபத்தை குடும்பங்களுக்குள்ளே சொல்லி இருப்பார்களானால் அந்த சாபத்துக்கு கர்த்தர் நம்மளை நீங்களாக்கி விடுகிற தேவனாய் இருக்கிறார். நியாயப்படி ஒருவேளை சாபம் விட்டிருந்தார்களானாலும் இயேசு கிறிஸ்துவ சமூகத்திலே நாம் போகும் பொழுது அவருடைய இரத்தத்தினாலே மறுபடியும் நாம் கழுவப்படும் பொழுது அந்த சாபத்தை தேவன் தம்மேலே ஏற்றுக்கொண்டபடினால் அந்த சாபத்துக்கு தேவன் நம்மை நீங்களாக்கி விடுகிற தேவனாய் இருக்கிறார். இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். குடும்பத்திலே சாபத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு தேவன் விடுதலை கொடுக்கும்படியாய் அவர்கள் ஒவ்வொருவரும் கல்வாரி தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே வந்து அந்த விடுதலையும் அந்த ரட்சிப்பையும் பெற்றுக்கொள்ளும்படியாய், அதனால் குடும்பத்திலே ஆசீர்வாதம் தழைக்கும்படியாய், சமாதானம் உண்டாகும்படியாய் நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்க தேசத்திலே ஆண்டவரே அப்பா, குடும்பங்களுக்குள்ளே ஆண்டவரே சாபத்தின் கட்டுகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக பாரத்தோடு ஜெபிக்கிற ஆண்டவரே, நீர் எங்களுக்காக சாபமானீங்க ஆண்டவரே. நாங்கள் ஆண்டவரே அந்த சாபத்துக்கு நீங்களாக்கி ரட்சிக்கப்பட்டவர்களாய் விடுதலையாக்கப்பட்டவர்களாய் உம்முடைய ரத்தத்தினாலே நாங்கள் விடுதலையாக்கப்பட்டவர்களாய் இருக்கிறோம் ஆண்டவரே. அதற்காய் ஸ்தோத்திரம். ஒருவேளை இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா, இந்த எங்க தேசத்துல இருக்கிற குடும்பங்களிலே இருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவினிடத்துல வந்து அந்த சாபத்திலிருந்து விடுதலையை பெறாமல் இருப்பார்களானால் இன்றைக்கு அந்த கல்வாரியின் இடத்துக்கு ஓடி வரத்தக்கதான கிருபையை தாங்க ஆண்டவரே. அந்த சிலுவை அண்டை வந்து ஆண்டவரே அப்பா தங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு ஆண்டவரே சாபங்களுக்கு தங்களை விலக்கி காத்து கொள்ளுகிற கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. சாபத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டவர்களாய் உம்முடைய இரத்தத்தினாலே விடுதலையாக்கப்பட்டவர்களாய் இன்றைக்கு ஆண்டவரே சுகத்தையும் ஆண்டவரே ஆசீர்வாதத்தையும் ஆண்டவரே பெற்றுக்கொள்ளத்தக்கதான கிருபையை கர்த்தர் தாங்க ஆண்டவரே. சாபத்தின் மிகுதியினால் தண்டிக்கப்பட்டு ஆண்டவரே இன்றைக்கு மன பாரத்தோடும் மன கிளேசத்தோடும் ஆண்டவரே மன கஷ்டங்களோடும் வியாதியோடும் தோல்வியோடும் நஷ்டத்தோடும் இருக்கிற உம்முடைய பிள்ளைகள் இயேசுவை நோக்கி பார்க்கட்டும் ஆண்டவரே, விடுதலையை பெற்றுக்கொள்ளட்டும் அப்பா. அந்த நல்ல கிருபை கர்த்தர் ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். தினம் ஒரு ஜெபம் எனும் நம்முடைய யூடியூப் பக்கத்தில் நாம் அன்றாடம் தேசத்திற்காக ஜெபித்து வரும் ஜெப குறிப்புகளை புத்தக வடிவில் தேசத்திற்கான ஜெபம் எனும் பெயரில் ஜெப கையேடாக வெளியிட தேவன் கிருபை பாராட்டியுள்ளார். இந்த ஜெப புத்தகத்தில் இன்னும் அநேக விசேஷித்த ஜெப குறிப்புகளும் இஸ்ரவேலுக்கான சிறப்பு ஜெப குறிப்புகளும் இடம்பெற்றுள்ளன. இந்த புத்தகத்தை இலவசமாய் பெற்றுக்கொள்ள விரும்பும் தேசத்திற்காக ஜெபிக்கும் ஆத்தும பாரம் உள்ளவர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நம்முடைய தேசத்திற்காக ஏறெடுக்கும் ஜெபங்களை கேட்டு தேவன் நம் தேசத்திற்கு சேமத்தை கட்டளையிடுவாராக. ஆமேன்.